ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். செல்வத்தை தக்க வைப்பது எப்படி? ஏன் எவ்வளவு வந்தாலும் சேமிக்க முடியவில்லை? நண்பர்களே, ஒரு கேள்வி உங்களிடம். வருமானம் அதிகரிச்சாலும் ஏன் கையில் பணம் நிலைக்க மாட்டேங்குது? சம்பளம் வந்த பத்து நாள்ல பேலன்ஸ் ஜீரோ. சில பேருக்கு வருமானமே குறைவு, ஆனா சேமிப்பு இருக்கு. சில பேருக்கு வருமானம் அதிகம், ஆனா சேமிப்பு இல்ல. பிரச்சனை வருமானம் எவ்வளவு என்பது அல்ல, செல்வத்தை தக்க வைக்கும் மனநிலை இல்லாதது. இன்றைய வீடியோல செல்வம் ஏன் நிலைக்க மாட்டேங்குது? பணம் வருது, ஆனா ஏன் போயிடுது? செல்வத்தை தக்க வைக்கும் ஏழு மன ரகசியங்கள் இவையெல்லாம் தெளிவா பார்க்க போறோம். இந்த வீடியோ உங்களோட வாழ்க்கையையே மாற்றலாம். பணம் என்பது என்ன? நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? பணம் ஒரு காகிதம், அப்படியா? கிடையாது. பணம் என்பது உங்கள் நேரம், உழைப்பு, சக்தி எல்லாத்தோட மாற்று வடிவம். அதனால் பணத்தை வீணாக்குறது உங்கள் உழைப்பை, நேரத்தை, சக்தியை, ஏன் உங்கள் வாழ்க்கையை வீணாக்குவதற்கு சமம். பணம் வந்ததும் என்ன வாங்கலாம்னு யோசிக்கிறோம். ஆனா செல்வந்தர்கள் யோசிக்கிற கேள்வி, இந்த பணம் என்னை எப்படி பாதுகாக்கும்? இங்கதான் பெரிய வித்தியாசம் ஆரம்பிக்குது. ஏன் எவ்வளவு வந்தாலும் சேமிக்க முடியவில்லை? காரணம் ஒன்று, லைஃப் ஸ்டைல் இன்ஃப்ளேஷன். வருமானம் உயரம் உயர்ந்ததும் வாழ்க்கை ஸ்டைலும் உயருது. சைக்கிள் பைக் ஆகுது, car பெரிய car ஆகுது, நம்ம ஃபோன் காஸ்ட்லியர் ஃபோன் ஆகுது, வீடும் பெருசு ஆகுது. வருமானம் வளருது, ஆனா செலவும் அதே வேகத்துல ஓடுது. செல்வம் உருவாக வழியே இல்லாம போயிடுது. காரணம் இரண்டு, இமோஷனல் ஸ்பெண்டிங். ஸ்ட்ரெஸ் இருக்கும்போது ஷாப்பிங், சேட் ஆனா ஆர்டர் ஃபுட், எனக்கு இது டிசர்வ்னு சொல்லி பணம் போகுது. பணம் போகுது, ஆனா பிரச்சனை தீரல. காரணம் மூன்று, ஸ்டேட்டஸ் பிரஷர். அவன் என்ன நினைப்பான்? நான் குறைவா தோன்றக்கூடாது. இந்த ஒரே பயம் பெரிய சேமிப்ப கொன்றுது. காரணம் நான்கு, சேவிங் லாஸ்ட் மென்டாலிட்டி. மிச்சம் இருந்தா சேமிப்பேன். உண்மை என்னன்னா, எப்போதும் பணம் மிச்சமே இருக்காது. செல்வம் சேர்ப்பவர்கள் யார்? செல்வம் சேர்ப்பவர்கள் அதிக சம்பளம் வாங்குறவர்கள் இல்ல, அதிக அறிவு உள்ளவர்கள் இல்ல. அவர்கள் பணத்தை கட்டுப்படுத்த கற்றவர்கள். ஒரு முக்கியமான விதி என்னன்னா, செல்வம் வருவது மட்டும் முக்கியம் அல்ல, செல்வம் தங்கி நிற்பதே முக்கியம். செல்வத்தை தக்க வைக்கும் ஏழு ரகசியங்கள். முதல் ரகசியம், பே your self first. சம்பளம் வந்ததும் முதலில் யாருக்கு பணம்? உங்களுக்கு தான். பத்து சதவீதம் முதல் இருபது சதவீதம் வரை சேமிப்பு. முதலில் லாக் பண்ணணும்.
ரகசியம் இரண்டு, separate account, saving account, expense account, investment account. அதாவது சேமிப்பு, செலவு மற்றும் முதலீடு இப்படி அலாட் பண்ணிருங்க. எதுக்கு எவ்வளவுன்னு பிரிச்சு வைக்கலனா சிக்கல்தான். ரகசியம் மூன்று, இமர்ஜென்சி ஃபண்ட். ஆறு மாத செலவுக்கு பணம் எப்போதும் பாதுகாப்பா இருக்கணும். இமர்ஜென்சி வந்தா லோன் எடுக்க வேண்டாம். அதனால ஸ்ட்ரெஸ்ஸும் இல்ல. நாலாவது ரகசியம், வாண்ட்ஸ் வர்சஸ் நீட்ஸ். நீட் வாழ தேவையானது, வாண்ட் மனசுக்கு பிடிச்சது. செல்வம் உருவாக நீட் முக்கியம், வாண்ட் அல்ல. ரகசியம் ஐந்து, இன்ஸ்டால்மெண்ட் ட்ராப் அவாய்ட். இஎம்ஐனா என்னன்னு யோசிங்க. அது எதிர்காலத்தை முன்கூட்டியே விற்பது, சரியா? சரின்னு நினைச்சா கமெண்ட்ல எஸ்னு டைப் பண்ணுங்க. அவசியமில்லாத இஎம்ஐ செல்வத்தின் எதிரி. ரகசியம் ஆறு, இன்வெஸ்ட் ஏர்லி. சிறிய முடிந்த, அதாவது பத்து சதவீத மாத வருமானத்தையாவது நீண்ட கால முதலீட்டில் வைங்க. Time plus discipline is equal to wealth. ரகசியம் ஏழு, ஃபைனான்சியல் discipline motivation. ஏதோ இரண்டு நாட்கள் மட்டும் இருப்பது உதவுவது இல்லை. டிசிப்ளின்னா லாங் டைம் சேமிங்க. மனநிலை மாற்றம். செல்வம் என்பது car அல்ல, house அல்ல, நிம்மதியான இஎம்ஐ துரத்தாத தூக்கம். நான் சொல்வது சரினா தம்ஸ் அப் கிளிக் பண்ணுங்க. நண்பர்களே, பணம் வருவது வாய்ப்பு, உழைப்பு, அதிர்ஷ்டம். பணத்தை தக்க வைப்பது அறிவும் பழக்கமும். மேலே சொன்ன ஏழு விஷயத்தை மனதில் வைங்க. இன்றிலிருந்து ஒரு முடிவு எடுங்க. என் பணத்தை நான் சிறப்பாக கட்டுப்படுத்துவேன். இந்த ஒரு முடிவு உங்கள் எதிர்காலத்தை முழுக்க மாற்றும். செல்வம் உங்களிடம் தங்கி நிற்கட்டும். இந்த வீடியோ பயனுள்ளதாக இருந்தால் குட்னு கமெண்ட் பண்ணுங்க, லைக் செய்யுங்க, ஷேர் செய்யுங்க, சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீங்க. திரும்பவும் சொல்றேன், செல்வம் உங்களிடம் தங்கி நிற்கட்டும். வாழ்க வளமுடன்.